மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பிழைப்பான். ஆண்டவர் 40 நாள் பூமியிலே வனாந்தரத்திலே உபவாசித்துக் கொண்டிருந்தார். 40 நாள் முடிந்த உடனே அவருக்கு பசி உண்டாயிற்று. சரீர தேவை வந்த உடனே சாத்தா வர ஏசப்பா கிட்ட வந்தவன் சொல்லுகிறான், மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, தேவனுடைய குமாரனானால் இந்த கல்கள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். நீங்க சொல்லிட்டீங்கன்னா இந்த கல் அப்பமாகிடும். அப்ப தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையால் மனிதன் பிழைப்பான் என்ற வார்த்தை சாத்தானுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் தேவ ஜனங்களுக்கோ தெரியவில்லை. ஒரு கல்லை பார்த்து அப்பமாகு என்று சொன்னால் அது அப்பமாகும். அப்படிப்பட்ட வார்த்தை வைத்துக் கொண்டு நாம் தேவனோடு பழகாம இருக்கிறோம். சாத்தான் வந்து பேசுறான் தேவன்கிட்ட. ஆண்டவர் சொல்கிறார், மனுஷன் அப்பத்தால் மாத்திரமல்ல, தேவன் வாழ்ந்து புறப்படுகிற வார்த்தையில பிழைப்பான். அப்பால் இப்ப சாத்தானே, நீ சொல்லி நான் செய்ய வேண்டியதில்லை.